அவருடைய முக்கிய ஒரு கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு இன்றைக்கு இருக்கின்ற பொருளாதார சூழலில் அரசுக்கு ஒரு சிரமம் இருக்கிறது ஏற்கனவே அதிமுக ஆட்சி காலத்தில் ஆளே எடுக்கவில்லை இப்பொழுது தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் அரசு பணிக்கு குந்தகம் விளைக்கிறவர்கள் மீது எந்த அரசாக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய உத்தரவுப்படி பொதுமக்களுக்கு எந்த சிரமமின்றி பேருந்துகளை இயக்க வேண்டும் என்று உத்தரவிட்டபடி இன்றைக்கு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தை சேர்ந்த ஓட்டுநர் நடத்துனர் அலுவலர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து தமிழ்நாடு முழுவதும் அனைத்து பேருந்துகளையும் இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள் இருந்த குறித்த நேரத்தில் பேருந்துகள் கிளம்பி மக்களுக்கான சேவையை வழங்கிக் கொண்டிருக்கிறது பல்வேறு தொழிற்சங்கங்கள் சில கோரிக்கையை வைத்து போராடி வருகிறார்கள் அவர்கள் முன்நிறுத்துகின்ற ஆறு கோரிக்கையில் ஏற்கனவே இரண்டு கோரிக்கையில் நிறைவேற்றப்பட்டுவிட்டது புதிதாக பணிக்கு ஓட்டுநர் நடத்தினர் எடுக்கின்ற பணி துவங்கிவிட்டது அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் அதற்கான எழுத்து தேர்வு முடிந்து நேர்முக தேர்வு நடந்து கொண்டிருக்கிறது அதேபோன்று பணிக்காலத்தில் இறந்து போனவர்களுடைய வாரிசுதாரருக்கு கருணை அடிப்படையில் வேலை வழங்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது தமிழ்நாட்டில் இருக்கின்ற எட்டு அரசு போக்குவரத்து கழகங்களில் கிட்டத்தட்ட எண்ணூறுக்கும் மேற்பட்டோருக்கு பணியாணை வழங்கி அவர்களும் பணியில் இருக்கிறார்கள் இப்போது போன்று இன்னும் இருக்கின்ற இரண்டு கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு தொழிற்சங்கங்களோடு நடத்திய பேச்சுவார்த்தையின் போது உறுதியளித்திருக்கின்றனர் எனவே ஆறு கோரிக்கைகளில் நான்கு கோரிக்கைகள் நிறைவேற்றுவதற்கு உறுதியளித்து நடைமுறையில் இருக்கின்ற போது பெரும்பாலான கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்ட நிலையில் அவர்கள் பணிக்கு வர வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு நாங்கள் வைக்கின்ற வேண்டுகோள் மிக குறிப்பாக பொங்கல் நேரத்திலே மக்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு செல்வதற்கும் பொங்கல் திருநாளை சிறப்பாக கொண்டாடுவதற்கு பொருட்களை வாங்குவதற்கும் வெளியில் வந்து செல்கின்ற சூழலில் அவர்கள் அச்சமின்றி பயணிப்பதற்கு அனைத்து தொழிற்சங்கங்களும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் வேண்டுகோள் வைக்கிறேன் அவருடைய முக்கிய ஒரு கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு இன்றைக்கு இருக்கின்ற பொருளாதார சூழலில் அரசுக்கு ஒரு சிரமம் இருக்கிறது ஏற்கனவே அதிமுக ஆட்சி காலத்தில் வேலைக்கு ஆளே எடுக்கவில்லை இப்பொழுது ஒட்டுநர் நடத்தினரை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம் ஏற்கனவே அதிமுக ஆட்சி காலத்தில் கருணை அடிப்படையில் பணி வழங்கப்படவில்லை இப்பொழுது அந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டு பணி வழங்கி கொண்டிருக்கின்றோம் போலத்து அதிமுக ஆட்சிக் காலத்தில் போக்குவரத்து தொழிலாளருடைய ஊதிய விகிதம் சீர்குலைக்கப்பட்டது அதை எந்த போராட்டமும் இல்லாமல் பேமேட்ரிக்ஸ் அடிப்படையில் மாண்பு அவர்கள் வழங்கியிருக்கிறார் எந்த போராட்டத்திற்கும் இடம் கொடுக்காமல் ஐந்து சதவீத சம்பள உயர்வை வழங்கியிருக்கிறார் அ முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் தீபாவளி போனக்காக இருபது சதவீதம் வழங்கியதை அதிமுக ஆட்சி காலத்தில் எட்டு சதவீதமாக குறைத்தார்கள் அதையும் யாரும் கோரிக்கை வைக்காமல் போராட்டத்திற்கு இடம் கொடுக்காமல் முதல்வர் அவர்களை இந்த ஆண்டு வழங்கி எல்லோரும் சிறப்பாக பெற்றிருக்கின்றார்கள் இந்த காலத்தில் மூன்றாண்டுகளுக்கு முடிக்காமல் ஆட்சி முடிகின்றவரை இழுத்தடித்து இடைக்கால நிவாரணம் என்ற ஒரு பெயரிலே சொல்லி விட்டுவிட்டு போயினதை நான் முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி அமைந்த பிறகுதான் அந்த பேச்சுவார்த்தை முடிவுற்று தொழிலாளர்களுடைய கோரிக்கை அத்தனையும் நிறைவேற்றப்பட்டது எனவே தொழிலாளர்களை பொறுத்தவரை அவர்களுக்கு அதிமுக ஆட்சியில் எல்லாம் நிறுத்தப்பட்டதை மாண்பு அவர்கள் வந்த பிறகுதான் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அவர்தான் செய்து கொடுத்துறார் என்பதை அறிவார்கள் அதன் அடிப்படையில் இன்றைக்கு முழு ஒத்துழைப்பை வழங்கி பேருந்துகளை இயக்கிக் கொண்டிருக்கின்றார்கள் எனவே பொங்கல் பொண்ணு திருநாளை சிறப்பாக கொண்டாடுவதற்கு போராட்ட அறிவிப்பில் இருக்கின்ற தொழிற்சங்கங்கள் அதனை கைவிட்டு வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன் தொண்ணூற்றி ஐந்து சதவீத பேருந்துகள் இயங்குகிறது குறிப்பாக அரசு உறவி போக்குவரத்து கழகம் எஸ்சிடிசி நூறு சதவீதம் இயங்குகிறது காலையிலிருந்து இங்கிருந்து இயக்கப்பட வேண்டிய பேருந்துகள் அதேபோல கோயம்பேட்டிலிருந்து இயக்கப்பட வேண்டிய பேருந்துகள் அத்தனை எஸ்சிடிசி பேருந்துகளும் தொலைக்கூர பேருந்துகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது எனவே பொங்கலுக்கு முன்பதிவு செய்திருக்கின்றவர்கள் கிட்டத்தட்ட இருபத்தி ஆயிரக்கும் மேற்பட்டவர்கள் இதுவரை முன்பதிவு செய்திருக்கிறார்கள் இன்னும் இரண்டு மூணு நாட்கள் முன்பதிவு செய்ய இருக்கிறார்கள் அவர்கள் அத்தனை பேரும் அச்சமின்றி சொந்த ஊருக்கு செல்வதற்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அரசு விரைவு போக்குவரத்து கழகம் செயல்படும் அதேபோல் சென்னை மாநகரத்தில் இருக்கின்ற மாநகர போக்குவரத்து கழகம் காலையிலே தொண்ணூற்றி ஆறு சதவீதத்தை எட்டிவிட்டது இப்பொழுது முழுமையாக பேருந்துகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது எனவே இந்த மக்களுக்கு பிரச்சனை இல்லாமல் அவர்கள் பயணம் செய்வதற்கு மாண்பு முதல்வர் அவருடைய உத்தரவுப்படி போக்குவரத்து கழகம் சிறப்பாக செயல்படும் மக்களுக்கு பணியாற்றும் தற்பொழுது ஆப்ஷன் வந்து மாலையில் நாங்கள் சொல்கிறோம் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை அது போராட்டத்தில் இருக்கிறவங்க தான் அதிகமாக இருக்காங்க ஆர்சென்ட் கம்மியாக தான் இருக்கும் வரவேண்டிய பேருந்துகள் அத்தனையும் வந்து கொண்டிருக்கிறது அதில் ஒன்றும் பிரச்சனையே இல்லைன்னா சொன்னாங்க எஸ்சிடிசி பேருந்துகள் இங்கிருந்து இயக்கப்பட வேண்டிய ஐம்பத்தெட்டு பேருந்துகள் இங்கிருந்து கிளம்பிருக்கிறது அதே மாதிரி இருந்து கிளம்பிருக்கிறது இங்கே வர வேண்டிய மற்ற மாநகர பேருந்துகளும் இயங்கிக் கொண்டிருக்கிறது அகவிலைப்படி ஓய்வுதாரியருக்கு அகவிலைப்படி உயர்வு வேண்டும் என்பது தான் அதை தான் சொன்னேன் இதை இருக்கின்ற பொருளாதார சூழலில் அதை இப்பொழுது நிறைவேற்றுவது சிரமம் பொருளாதார சிக்கல் அரசுக்கான நிதி நிலமை சீரான பிறகு செயல்படுத்துவோம் என்று கூறியிருக்கிறோம் ஏன்னா அதிமுக முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி நேற்று ஒரு நீலிக்கண்ணீர் வடித்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார் தொண்ணூற்றி ஆறு மாத காலமாக வழங்கப்படாத அகவிலைப்படியை நீங்கள் உடனடியாக வழங்க வேண்டும் என்று சொன்னார் அதில் அறுபத்தைந்து மாத காலம் அவர்களுடைய அதிமுக ஆட்சியில் தான் வழங்கப்பட அந்த வழங்கப்படாததை அவர் கொடுக்காம இருந்துட்டு நிறுத்தியதும் அவர்களே நிறுத்திவிட்டு இன்னைக்கு ஏதோ ஞானோதயம் வந்து அவர் ஏதோ அவர் தான் நலம் செய்வது போல நல்லது செய்வது போல வந்து பெட்டி கொடுங்க நாங்கள் வந்து இதுவரைக்கும் இந்த சம்பள விகிதத்தையே அவங்க வீணாக்கிட்டு போனதையும் திருப்பி கொடுத்துருவோம் அது மாதம் நாற்பது கூட கூடுதல் செலவு நிதித்துறை சிரமம் இருந்தாலும் முதலமைச்சர் அவர்கள் போக்குவரத்துறை ஊழியர்கள் இரவு பாராமல் பணியாற்றுகின்றவர்கள் எல்லோரும் தீபாவளி பொங்கல் வீட்டில் கொண்டாடும் அவர்கள் தங்களுடைய வீட்டில் கொண்டாடாமல் கொண்டாடுபவர்களை வீடு கொண்டு சேர்ப்பதற்கு பணியாற்றுகிறவர்கள் எனவே அவர்களுக்கு இதை வழங்க வேண்டும் என்றுதான் நாற்பது நாற்பது கோடி மாதத்திற்கு கூடுதல் செலவானாலும் ஊதிய ஒப்பந்தத்தின் போது நிறைவேற்றி கொடுத்தார்கள் இந்த என்பது இந்த துறை மாத்திரமல்ல போன்று தமிழ்நாடு அரசியல் இருக்கின்ற மற்ற துறைகளையும் இதுவேறு பல்வேறு கோரிக்கைகள் இருக்குது ஒரு கோரிக்கையை நிறைவேற்றும் போது மற்ற கோரிக்கையையும் நிறைவேற்ற வேண்டி வரும் அதை எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு எவ்வளவு கூடுதலாக தொகை தேவைப்படுகிறது அதை எப்போது செயல்படுத்த முடியும் என்று அறிந்து நம்முடைய முதல்வர் அவர்கள் நிச்சயமாக செய்வார்கள் தான் காத்திருக்க சொல்லுங்கள் இன்னொன்று சொல்லுவாங்க அதாவது வழக்கமா இது போல வேலை நிறுத்தம் என்றால் அறிவிக்கப்பட்ட வேலை நிறுத்தத்தில் கலந்து கொள்கிறார்கள் ஒரு பக்கம் இடைஞ்சலாக இருப்பவர்கள் ஒரு பக்கம் அறிவிக்கப்பட்ட போ பேருந்தை வந்து ஓட்டாம நிறுத்திவிட்டு இடையில நிறுத்தி விட்டு போவது போன்ற இடைஞ்சலாக அரசு பணிக்கு குந்தகம் விளைக்கிறவர்கள் மீது எந்த அரசாக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கும் இந்த அரசும் நடவடிக்கை எடுக்கும் அதற்காக போராட்டம் செய்கிறவர்கள் நாங்கள் வந்து தவறு சொல்லவில்லை அது அவர்களுடைய உரிமை ஒரு தொழிற்சங்கம் என்றால் தொழிலாளர்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து போராடுவது மரபு அது அவர்கள் உரிமை நாங்கள் அதை குறை சொல்லவில்லை அவர்கள் போராடுகிறார்கள் அரசு பேருந்துகளை இயக்குகிறது மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெய்சந்திரன்